போஸ்கெட் ஏதாவது சூடாக சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு ஆசை. காலையில் சாப்பிடலாம். Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த விளாக் வந்து டியூஸ்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே இருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து நல்லா எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த மழை வந்து காலையில் பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருப்பாங்க. கண்டினியூவாக ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸாக வந்து லைட்டான மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மகிழினி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மழையில் வந்து விளாண்டுட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. ஆ சளி பிடிக்க போகுதம்மா, எவ்வளோ வெயில் அடிக்குது, அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மழை பெய்யுது. ம் சரி வா போய் சாப்பிட்லாம். ம் ஆ மழைக்கு தகுந்த மாதிரி சூடாக ரசம் வைக்கிற ஏமா? மகிழினிக்கு வந்து அந்த அன்னைக்கு நல்லா ஆஃப்டர்நூனுக்கு மேலே லஞ்சை ஊட்டி விட்டு ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டேன். நல்லா பாப்பாவும் தூங்கி எந்திரிச்சிட்டா. தூங்கி எந்திரிச்சிட்டு உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கா. ஓ ஸ்கெட்செல்லாம் ஆறி போச்சான்னு கேட்குறியா? யாருக்கு ஆறி போச்சு? அது சிங்கமா புலியா? நீ என்ன அது? நீ ஆளா? நான் அப்படியே வந்துட்டேன், நீ அங்கே அஜி வீட்லயே தூங்கிட்ட. நான் என்ன பண்றது? பால்வாடி போனா நீ வாங்குற, ஸ்கூலுக்கு போலாமான்னு கேட்டா நீ வாமான்ற. எங்க தான் என்னை கூப்பிடாம இருக்க? எல்லா இடத்துக்கும் கூப்பிடுற, நான் எல்லா இடத்துக்கும் வர முடியுமா? ஆ அதெல்லாம் நீ தான் எழுதி கிறுக்கி உடச்சி வச்ச. சரி வெளியே மழை பெய்யுது, பாப்பாக்கு என்ன வேணும்? மழைக்கு சூடாக என்ன சாப்பிடலாம்?
ரித்தின்னு வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கொஞ்ச நேரம் மாமாங்க வீட்டில் தான் விளாண்டுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தான். நீ வந்து ஒன் ஹவர் ஆகுது தம்பி, இன்னும் யூனிஃபார்ம் கூட மாட்டாமல் இருக்க, பொறு நான் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னனால ஓடியாடுறான் வேகமாக. மழைக்கு ஏதாச்சும் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் வந்து வீட்டில் பஜ்ஜி போண்டா மாவு இருந்துச்சு. ஸோ வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி போட்டு போண்டா மாதிரி சுட்டுட்டு அது கூட வந்து சூடாக வந்து பாயாசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சுட்டு இருந்தேன். அம்மா என்ன திடீர்னு பாயாசம் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்து உட்காந்துருக்காங்க.
சேமியா பாக்கெட்டும் இருக்குது. அதனால் வந்து பாயாசம் வச்சு வந்து போ வெங்காயம் போண்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்றது பார்ப்போம். கிளைமேட் வந்து நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. அதனால் வந்து எனக்கு காரமாக ஏதோ ஒன்று சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதான் சாப்பிட்றேன். இன்னொன்று எனக்கு கொஞ்சம் போர் அடிக்குது. காரணம் என்னென்னா மணியும் வந்து இன்றைக்கி டியூட்டிலேருந்து இன்னும் வரலை.
இன்றைக்கி இன்றைக்கும் சேர்த்து வந்து டியூட்டி பார்க்க சொல்லிட்டாங்க. நைட்டு வந்து அவர் வர்றதுக்கு எயிட் ஓ கிளாக் மேலே ஆயிரும். வந்தோடனே செம்ம டயர்டு, சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. சரி எனக்கு போர் அடிக்குதா, அதனால் வந்து ஏதாச்சும் என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். மழை பெய்யறதுக்கு சூடாக தான் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்றனால இன்றைக்கி வந்து இப்போ பஜ்ஜி போண்டா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரித்வினு ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்து வந்து திரும்பி அம்மா வீட்டில் போய் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் இருக்கும், ஏதாவது ஒன்று செய்வோன்றதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெளியே கிளைமேட் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்களேன்.
ம் வீட்டில் வந்து பெரிய அந்த சேமியா பேக்கெட் ஒன்று இருந்துச்சுங்க. அதனால் அது சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக வந்து வெந்துகிட்ருக்கு. அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து பால் ஊற்றி சுகர்லாம் ஆட் பண்ணுவேன். ஜவ்வரிசி வந்து வீட்டில் இல்லைங்க, இந்த ம போய் வாங்கிட்டு வரணும், மழை பெஞ்சிட்ருக்குன்னு யாரா போகிறது அப்படின்றனால வீட்டில் இருந்த சேமியா பேக்கெட்டை மட்டும் வச்சு வந்து இப்போ நான் வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. இந்த சேமியா பேக்கெட்னால் நம்ம நார்மலாக இல்லைங்க, அந்த பாயாசத்துக்கெலாம் அந்த பெரிய பெரிய ஸ்டிக் மாதிரி தருவாங்கள்ல, அந்த மாதிரி சேமியா பேக்கெட் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம்லாம் ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பச்சை மிளகா, அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மாவை நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க வெங்காயமெல்லாம் போட்டு. அது கூட வந்து இப்போ பாயாசத்துக்கு ரெண்டு வந்து ஏலக்காய் ஆட் பண்ணால் நல்லா மணமாக இருக்கும் அப்படின்றனால ரெண்டே ரெண்டு ஏலக்காவை எடுத்து கட் பண்ணி அப்படியே போடுறேன். சுகர் வந்து மீடியமாக தாங்க போடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அத்தை அப்பா ரெண்டு பேருமே வந்து சாப்பிடுவாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து லைட்டாக சுகர் வேறு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப கம்மியான அளவு வந்து சுகர் போட்டு மழைக்கு தகுந்த மாதிரி சூடான வந்து வெங்காய போண்டா வந்து ரெடி பண்ண போகிறேன். பாயாசத்துக்கு பால் பார்த்திங்க அப்படின்னா பாயாசத்தோட ஹீட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் வந்து பாலை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நெய்யில் வறுத்து அப்படியே உள்ளே போட்டோம் அப்படின்னா சூடான பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிருங்க. ஜவ்வரிசி போட்டிருந்தா அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் வந்து வெறும் சேமியா மட்டும் போட்டுட்டு உட்காந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே கொண்டு போய் கொடுத்து விட்டு வந்துட்டேன்.
என்ன மணி, இப்போதான் டியூட்டி முடிஞ்சா?
மண்டை வலிக்குது.
ஏன்
மண்டையில மட்டார் பிடிச்சிருக்கு, மண்டை வலிக்குது.
எங்க போயிடுச்ச?
ஜெயிலே அடிச்சிட்டேன்.
எங்க ரத்தம் கித்தம் வருதா?
ரத்தம்லாம் இல்ல,
கையறா வீங்கி இருக்கு.
இங்க வாங்கி இருக்கு, இங்க.
கையெடு. இதானே.
லீவ் அன்னைக்கும் காலையில் வந்து வெள்ளனாவே எழுந்திரிச்சிட்டாங்க. அத்தையும் மாமாவையும் கொண்டு போய் வந்து ஒட்டனத்தில் கோயம்புத்தூர் பஸ் ஏற்றி விட்றதுக்காக வந்து மணி வந்து கிளம்பிட்டா. அப்படியே அத்தை வந்து ஒரு செக்கப்புக்காக வந்து இப்போ திரும்பி வந்து கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டல் தான் போகிறாங்க. அந்த கால் வந்து ஆப்ரேஷன் பண்ண கால் லைட்டாக வந்து வளைக்க முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி போய் செக்கப் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு வரோம் அப்படின்றனால வந்து ரெண்டு பேருமே இப்போ கிளம்பிட்டாங்க.
எதுக்கு தங்கம்?
தூங்கி எந்திரிக்கையிலேயே ஓரியாண்டுட்டே எந்திரிக்காத ரித்வினே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவனுக்கு பிடிச்ச லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு தான் வந்து செஞ்சுருந்தேன். தம்பி எல்லாம் வந்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீன்கார அண்ணா வந்திருந்தார். ஆக்சுவலாக அவர் அந்த அன்னைக்கு காலையில் வெள்ளனாவே ஒரு ஆறரைக்கெலாம் ஃபோன் பண்ணிட்டார். இந்த மாதிரி நண்டு இருக்குது, நாங்கள் மதுரையில் எடுப்பேன், வேணுமாமா நீ கேட்டுகிட்டே இருந்தில்ல அப்படின்னு சொன்னார். நானும் எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு ஆஸ்லேஷன்லேயே இருந்தேன். சரி மணிந்துட்டே சரி எடு அப்படின்னு சொல்லிட்டாரு.
அவர் வந்து வெனஸ்டே வந்து லீவு அப்படின்ற மாதிரி தாங்க வந்து சொல்லியிருந்தார். அப்போ திடீர்னு வந்து கால் பண்ணி ஏதோ இன்ஸ்பெக்ஷனு வாங்க அப்படின்னு சொன்னனால வந்து சடனாக பிளான் பண்ணி அவர் வந்து கிளம்பிட்டார். எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறியே அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல நீ செஞ்சு வெய்யி நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டாங்க. மதியத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்பா வந்து கொஞ்சம் வெளியே போண்டி வேலை இருக்குது வாங்க அப்படின்னாரு. அதனால் அப்பா கூட நானும் அப்பா பாப்பா எல்லாருமே வந்து வெளியே கிளம்பிட்டோம். அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்ல மழைங்க. மழை கண்டினியூவாக டூ டேஸாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்ல பெரிய மழையாக வந்து அப்படியே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
எங்கள் ஊரில் அந்த அன்னைக்கு வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகம் வேறு, என்னால் தான் போக முடியல சுச்சுவேஷனு. அதனால் சரி அம்மா மட்டும் போயிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் அப்படியே போகிற வழியில் பார்த்தேன், சரி கோயிலுக்கு போக முடியல அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருந்துச்சு.
லைட் செட்டிங் நைட் நேரத்தில் வந்தால் நல்லா தெரியும். நம்ம ஊர் சைடு திருவிழாவுக்கு எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க பாரு. மழை மழை பெஞ்சு மழை நனைஞ்சிருச்சாமாப்பா, காருக்குள்ள நனைஞ்சிட்டானாமாப்பா.
அப்பாவோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஒர்க்கையும் முடிச்சுட்டு என்ன ஒர்க் அப்படின்னா இசேவை மையத்தில் வந்து என்னோடய ஆதார் கார்டுக்கு வந்து மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ணாமையே இருந்தாங்க. அதோட லாஸ்ட் டேட் வந்து முடிய போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட் டேட்டே கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிருச்சு. நான் தான் பண்ணாமல் இருந்தேன். சரி உடனே போய் பார்த்துட்டு பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை வந்து போய் பார்த்து பண்ணிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மகிழினி கிட்ஸ் வேரில் பேக்கிங் ஒர்க்கு இருந்துச்சுங்க. கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்றனால அந்த ரெண்டு பேருமே வந்து லீவ் போட்டிருந்தாங்க. நான் தான் வந்து பேக்கிங் ஒர்க்கை மீதி எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சுட்டு கீழே வந்தேன். நண்டு சமைக்காமல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். அதனால் வந்து அதை இப்போ செஞ்சிடலாம் அப்படின்றனால தான் இன்றைக்கி வந்து இப்போ செய்ய போகிறேன். நண்டு கிரேவி எப்பயுமே நான் வந்து ஒரே மாதிரி ஸ்டைலில் தாங்க செய்வேன். அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மணியே வந்து எங்கள் மேரேஜுக்கு முன்னாடி திருப்பூருக்கு வந்திருக்கையில் வந்து நான் அப்போட செஞ்சு கொடுத்துருக்கையில் சாப்பிட்டு பழகுனவர் தான். அதுக்கப்புறம் எப்போ நண்டு கிடைச்சாலும் எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் அப்போ ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் இல்லாட்டி சிக்ஸ் மந்த்தாச்சும் ஆயிரும் அந்த நண்டு எடுத்து திரும்பி வந்து சமைக்கிறதுக்கே. ஏன்னா இங்கே அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கும் ஒன்று திண்டுக்கல்ல போய் எடுக்கணும், இல்லாட்டி வந்து ஒட்டன்சத்திரத்தில் இதுக்காண்டி நாங்கள் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது நாங்கள் போகிற ஒரு சில நேரம் வந்து கிடைக்காது, இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா ரேட்டு ரொம்ப ஐநூறு அறநூறுக்கா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எதார்ச்சியாக அந்த அண்ணா வந்து ஃபோன் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ரேட்டும் ரீசனபிளாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து த்ரீ எயிட்டிக்கு கொடுத்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை ஒரு ரெண்டு கிலோ வந்து எடுத்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே மேக்ஸிமம் சாப்பிடுவோம். மாமா மட்டும் தான் சாப்பிட மாட்டார். கேட்டால் அவருக்கு வாய் வந்து லைட்டாக வந்து அரிக்குது வீங்குது அப்படின்றனால நண்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. கோயம்புத்தூர் போனவங்க அங்கே வந்து இருக்க சொல்லிட்டாங்க போல். ஒன் டே வந்து இருங்க, இந்த ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சடனாக எதாச்சும் செக்கப்புக்குன்னு போனவங்கள வந்து அங்கே ஸ்டே பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கால் பண்ணி மாமாவும் சொன்னார். மறுநாள் காலையில் டாக்டர் வந்து பார்த்துட்டு அந்த தசைப்பிடிப்பு மாதிரி இருக்கிறத வந்து சரி பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது நாளைக்கு தான் தெரியும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. நான் அது என்ன பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்றதை நான் அடுத்த வீடியோஸ்லலாம் ஷேர் பண்ணுறேன். கையோட நான் சமைச்சிக்கிட்டே வந்து என்னோடய வேலையை வந்து சைடில் இருந்த சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன்.
என்ன
என்னது? காலையில் சாப்பிடலாம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து மகிழினி ரித்வின் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு கோயிலில் போய் வேண்டுதலை முடிச்சிருந்தோம்லங்க. அந்த கோயில் திருவிழாவோட லாஸ்ட் டே.
நிறையா பேர் வந்து நிறையா விதமான வேண்டுதல்லாம் வச்சு அந்த கோயிலை வந்து நிறைவேற்றுவாங்க. நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கையில் அங்கே போய் பார்த்துருக்கேன், ஞாபகம் இருக்குது. நீங்கள் யாராச்சும் அந்த ஏரியாவிலேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ வந்து தேர்ஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. திடீர்னு வந்து ஃபுல்லாக பனி மூட்டை மாதிரி ஆயிருச்சு. எங்கே தான் ஆளுகளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக மிஸ்ட்டு திடீர்னு வந்து ஃபார்ம் ஆகிருக்குங்க. இப்போ நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கையில் டைம் கூட வந்து ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும். என்னடா எட்டரைக்கு இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மணி வந்து முத நாளும் சேர்ந்து வந்து ரெண்டு நாள் கண்டினியூவாக டியூட்டி பார்த்தனால காலையில் வெள்ளனாவே வந்துட்டார்.
கண்டினியூ மூணு நாள் வேலை பார்த்துருக்கேன்.
ஆ,
அதனால வந்து
அதனால் தூக்கம் வருதா?
இல்லை இல்லை,
நண்டை சாப்பிட்டு போய் தூங்கிரு.
தோட்டத்துக்கு போகணுமே. எங்கள் அம்மா வேற கோயம்புத்தூர்ல இருக்கு.
ஆமாம். ம்
நாளைக்கு போய் கூட்டு வந்துடுவேன். நல்லா இருந்துச்சா நண்டு?
ம் என்ன பண்ணுறாங்க அத்தைக்கு?
அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண கால் வந்து இப்போ கால் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோ, இப்படி மடக்க முடியல, நீட்ட முடியுது, இப்படி மடக்க முடியல, மடக்க முடியலையா?
ஆ ம்
அது என்னன்னா அந்த பண்ண ஆப்ரேஷன் வந்து சதை பிடிப்பு மட்டும் பிடிச்சிருச்சு. அந்த சதை பிடிப்பை வந்து மயக்க ஊசி போட்டு, ஆப்ரேஷன் இல்லை, அந்த மயக்க ஊசி போட்டு, ஆஹா அறுக்கிறதெல்லாம் சும்மா மயக்க ஊசி போட்டு அந்த மாதிரி இப்போ பண்றாங்க என்னன்னு தெரியல.
அறுத்துருவாங்க, அறுத்து பண்ண. ஆ,
ஆனா ஆப்ரேஷன் இல்லை, அந்த மசில்ஸ் வந்து மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடுறாங்க.
அந்த சதப்பிடிப்பை எடுத்து விடுறாங்க.
அதுக்கு ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணணும். அதனால தான் எங்கள் அம்மா இருக்காங்க.
அது வந்து நம்ம நார்மலாக இருந்தோம் அப்படின்னா விட மாட்டோன்றனால மத மத பூசி போட்டு, இப்போ ஒரு பல்லே பிடுங்குறோம் அப்படின்னா மத மத பூசி போடுறோமே அந்த மாதிரி.
ம் ம் அந்த மாதிரி.
ஆனால் அது ஆப்ரேஷன் மாதிரி இல்லை, ஆப்ரேஷன் மாதிரியும் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்னன்னே எனக்கு தெரிலங்க.
ம் மே யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க.
யாராச்சும் அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
இது ரேர். நம்ம ஒரு நூறு பேர்த்துல ஒரு ஆள் இப்படி வரும்.
ஆ, ரொம்ப ரேர். ம்
குழம்பு சூப்பராக இருக்கு. நண்டு நண்டு குழம்பு எப்பயுமே லேட்டானா தான் நல்லா இருக்கும்.
ஆ,
அது மாதிரி வந்து
நான் அதனால தான் அந்த வச்ச பாத்திரத்தையே மாற்றலை. அது அதுலேயே இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டு தெரியும்.
சூப்பராக இருக்கு. லேட்டாச்சுன்னா
இன்னும் சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் கிரேவி பத்தாது, சூடு பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா.
சூப்பராக இருக்கு.
மணிக்கு வந்து இப்படி இருந்தால் தாங்க பிடிக்கும்.
ஆமாம், எனக்கு நண்டு குழம்பு பழசு தான் பிடிக்கும். நண்டு மீன் எல்லாத்துக்குமே அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்
சரி, நீ எங்கே என்கிட்ட தானே சாப்பிட்டு போலாங்கண்ணா.
ஆனால்
நேற்று நான் சொன்னேன்
போட்டுச்சு.
நேற்று நான் சொன்னேன் மணி எங்கெங்கேயோ சாப்பிட்டாலும் வந்து வீட்டில் நான் செஞ்சு கொடுக்குற நண்டு தான் ரொம்ப பிடிக்குதுன்னே சொல்கிறாரு அப்படின்னு சொன்னேன்.
ம் ஆமாம், உண்மைதான்.
உண்மை ஒத்துக்க தானே?
நண்டு கிரேவி நான் எங்கெங்கேயோ சாப்பிட்டேன்.
ம்
நண்டு கிரேவி எனக்கு வெளியெல்லாம் சாப்பிட பிடிக்காது.
ம்
நண்டு கிரேவி நீ பண்ணால் மட்டும் தான் பிடிக்கும்.
சே, அப்போ என் கைக்கு எதுவும் செஞ்சு கொடு.
ம் நண்டு மட்டும் தான், மித்தெல்லாம் இல்லை.
அட பாவி, நல்லா இருந்துச்சா செஞ்சு தரணும்ல.
ம் காசுல பார்க்கலாம்.
ஆ.
எங்க பாப்பா? ம்
வந்து பாரு.
எங்க அஜி? எங்க முத்தச்சி? எங்க இப்போ தாத்தா எங்க? வா, அஜிட்ட ஃபோனில் பேசுறியா பேசலையா? ஏன் ஏன் பேச மாட்ட? முத்தா பேசியா பேச மாட்டியா? ஏன் ஏன் என்னத்துல இருக்க?
காண்டல.
காண்டில் இருக்கியா? அஜி தோட்டத்துல இல்லைன்னு காண்டில் இருக்கியா?
ஆமா
உனக்கெல்லாம் காண்டு வருதா?
ஆமா.
ஆ சரி வா, ரோஸ் எப்படி இருக்கு பாரு, ஒரு ரோஸ் வா பிடுங்களா. ரோஸ் இந்த இங்கே பாரு, ரோஸ் பூத்துருக்கு பாத்தியா?
அங்க.
பிடுங்கிடலாமா?
ம்.
நல்லா வர மாட்டேங்குது. ரோஸ் முள் இருக்கா?
ஆமா.
இந்த மொட்டை மண்டையில் ஆணி அடிச்சு வச்சுக்கோ. ஆணி அடிச்சு வச்சுக்கிறியா?
ம். சரி.
சரி வா போகலாமா வீட்டுக்கு? சோலார் பார்த்துட்டு போகலாமா?
ஆமா.
ம்
வெங்காய்
ம் இது என்னது?
வெங்காய்.
வெங்காயா?
ஆமா.
உனக்கு தெரியுமா அது வெங்காயம்னு?
ஆனி சின்ன ஆனி.
ஆணி?
இது ஆனி.
இது ஆணி இல்லை, அது ரோஸு. ஆணி தலையில் அடிக்கணும். ஆ அப்படி அடிச்சுக்கணும்.
எப்படி
எப்படி வைக்கணும்?
இது பிச்சிலாமா?
ம்
இல்லாமா?
ஏ பூவை பிச்சிடாத.
நிறைய பூவா?
சரி சரி பாப்பா, நீ சொல்லு, இது என்ன செடி?
வெங்காய செடி.
வெங்காய செடி. இது இந்தா, இது என்ன செடி? இது என்ன மரம்? இது என்னது? இது என்ன மரம்?
இதான்
இந்த இந்த மரம் வாழை
பாலோ பாலோ.
வாழைப்பழமா?
ம்
இது இந்த மரம் இந்த பெருசா இருக்குல்ல, இங்கே பாரு, இது பெருசு.
ம்.
இந்த மேலே இருக்கிறது என்னது? இந்தா மேலே மேலே இருக்குல்ல, அது பேர் என்னது?
துருத்தி.
ஆ
பெடு
தேங்காய்.
தேங்காய்.
என்ன இப்போ என்னமோ சொன்னீங்களே பெரிய பிள்ளையானா?
அப்புறம்
சரி சொல்லு, என்னமோ சொன்னீங்களே.
அத்தை மாமா வந்து ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் போயிருக்கனால மணி வந்தோன்னே சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு வந்து பாப்பாவை சேர்த்தி கூட்டிகிட்டு போனார். அங்கே ரெண்டு பேருமே கதை பேசிக்கிட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வரையில் வந்து நானும் என்னோட எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சுட்டேன். மணி வந்து ரோஸ் இருந்துச்சு, அதை பிடுங்கிட்டு வந்தேன், இந்தா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாரு. எனக்காண்டி ரோஸ்லாம் கொடுக்குற அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மகிழினி கிட்ஸ் வேர்க்கா வீடியோ எடுக்கிறக்கா நான் சாரி கட்டியிருந்தாங்க. உடனே ரித்வின் இருந்துட்டு அப்போ என்னை எங்கேயோ விட்டுட்டு போயிட்டு வந்திருக்கீல நீயே அப்படின்னு சொல்லிட்டேன். அட பிராவி இல்லைடா, நான் வீடியோ எடுக்கிறக்காண்டி சாரி கட்டியிருந்தேன்டா அப்படின்னு சொன்னேன். நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொன்னால், இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே உட்காந்து அப்புறம் கோவமாக உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தேன். அதை சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
ரொம்ப சேட்டை பண்ற. இந்த பொம்மைக்கு இந்த ட்ரெஸ் போட்டு விடலன்னு என்ன சண்டை கட்டுறா பாரு, இப்ப பாரு, தூக்கி போட்டு அழுவா. அவன் தானே கலப்புனா, நீ தானே கலப்புன, நீயே போட்டு. அது மாதிரி என்ன?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.